தெளிவான வானிலை அறிக்கைக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி அக்டோபர் அஞ்சாம் தேதி. இன்றைக்கி எங்கெங்கெல்லாம் கனமழை, நாளையிலேருந்து அடுத்த ஐந்து நாட்களுக்கு எங்கெங்கெல்லாம் கனமழைன்னு நம்மளுடைய சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இன்றைக்கி அக்டோபர் அஞ்சாம் தேதி நீலகிரி, கோயமுத்தூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, சிவகங்கை, விருதுநகர், தென்காசி, அதுக்கப்புறம் திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மேற்கு தொடர்ச்சி மலை ஓரங்களில் கனமழை வந்து பார்த்திங்கன்னா இன்று வந்து பதிவாகும்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீலகிரி, கோயமுத்தூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, சிவகங்கை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களில் இன்றைக்கி வந்து கனமழை பெய்ய போகுது இன்று. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் ஆறாம் தேதி நம்மளுடைய திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம் இந்த மாவட்டங்களில் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கனமழை பெய்யும்ட்டு நம்மளுடைய சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. கனமழை இல்லைனாலும் மிதமான லேசான தூறல் சாரலாவது கண்டிப்பாக இருக்குங்கிறத இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா வடகிழக்கு பருவமழை இன்னும் நம்ம தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கல. அதே வேளையில் நாளை, அதாவது எட்டாம் தேதி, நாளை மறுநாள் ஏழாம் தேதியெல்லாம் வந்து பெரிய லெவலில் மழை இருக்காது. எட்டாம் தேதியை பொறுத்த வரைக்கும் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, அப்புறம் திருச்சிராப்பள்ளி, சேலம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, விழுப்புரம், புதுச்சேரி, செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களெல்லாம் வரக்கூடிய அக்டோபர் எட்டாம் தேதி கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. அதை அதை வந்து நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து வானிலை பதிவுகளை பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். சென்னை வானிலை ஆய்வு மையம், வானிலை ஆய்வு மையத்துடைய முழு விவரத்தையும் நம்ம சேனலில் உடனுக்குடன் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் நமக்கு அக்டோபர் ஒன்பதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர், நீலகிரி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், அப்புறம் வேலூர், ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்களில் கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பல பகுதிகளில் தொடர்ந்து மழை பதிவாகிட்டு இருக்கு. இதே போல் வானிலை செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.